அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் ஆயிரத்து இருநூற்று இருபத்தி ஐந்து. தலைப்பு: அல்லாஹுவின் நற்செய்தியும் எச்சரிக்கையும், தொடர் நான்கு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வல்லமையை, ஆற்றலை, தனக்கு இணை துணை இல்லை என்பதை, தன்னை மட்டுமே தான் படைத்த படைப்புகள் வணங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆன் நெடுகிலும் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், வகுலில் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி லம் யத்தஹிது வலதம் வலம் யகுல்லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல்லஹு வலியும் மில்லதுல்லி வக்கப்பிருஹு தக்பீரா. அன்றியும் தனக்கு சந்ததியை எடுத்துக்கொள்ளாதவனும் தன் ஆட்சியில் தனக்கு கூட்டாளி எவரும் இல்லாதவனும் எவ்வித பலகீனத்தை கொண்டும் எந்த உதவியாளனும் தேவையில்லாத தேவையில்லாமலும் எந்த எவ்வித பலகீனத்தை கொண்டும் எந்த உதவியாளனும் தேவையில்லாமலும் இருக்கின்றானே, அந்த அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று இறை தூதரை நீர் கூறுவீராக. இன்னும் அவனை எப்பொழுதும் பெரிதுபடுத்தி அவனை எப்பொழுதும் பெரிதும் பெருமைப்படுத்துவீராக. பதினேழாவது அத்தியாயத்தின் நூற்றி பதினோராவது வசனம், இறுதி வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் இன்னும் கூறுகின்றான், நாம் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும், துறவரத்தை மேற்கொள்ளக்கூடாது. அதிலும் நம்முடைய மனைவியரோடு நாம் விரும்பியவாறு உறவு கொள்ளலாம் என்பதையும் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லிவிட்டு, அதே நேரத்திலே அல்லாஹுடைய அச்சம் நமக்கு இருக்க வேண்டும், இறையச்சமுடையவர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். இசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் ஃபஅத்து ஹர்சக்கும் அன்னா சிஅத்தும் வகத்திமூ லிஅன்ஃபுசிக்கும் வத்தகுல்லாஹ வஅலமு அன்னக்கும் முலாக்குஹு வபஷ்ஷிரில் முஅமினீன். உங்கள் மனைவியர் உங்கள் விளைநிலங்கள் ஆவார்கள். எனவே உங்கள் விளைநிலங்களுக்கு நீங்கள் விரும்பியவாறு வாருங்கள். உங்களுக்காக நற்செயல்களை, சாலிஹான அமல்களை முற்படுத்தி வையுங்கள். அல்லாஹுக்கு பயப்படுங்கள். மறுமையில் அவனை சந்திக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மேலும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இறை தூதரை நற்செய்தி கூறுவீராக. ஆக இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த தாம்பத்திய உறவை மேற்கொள்கிறார்களோ அந்த அதை விளை நிலங்கள் என்று சொல்லுகின்றான் அல்லாஹ். ஆக விளைந்து வரக்கூடிய நிலத்தில்தான் விவசாயம் செய்வார்கள். அதுபோல எந்த முறையிலே தாம்பத்தியத்தில் ஈடுபட்டாலும் அது எந்த வகையிலே அல்லாஹ் அனுமதித்திருக்கின்றானோ அந்த வகையிலே அது இருக்க வேண்டும். ஆகவே அல்லாஹுவை பயந்து இந்த இல்லற வாழ்க்கையை நல்லற வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். நாம் விரும்பியவாறு நம்முடைய மனைவியிடத்தில் நாம் தாம்பத்திய உறவை மேற்கொள்ளலாம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல சொல்லி காட்டுகிறார். இது ஏன் சொல்லப்பட்டது என்று சொன்னால், கொஞ்சம் விரசமாக இருந்தாலும் யூதர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், பெண்களை ருக்கு அந்த குனிதல் நிலையிலே தாம்பத்தியத்தில் ஈடுபட்டால் பிள்ளைகள் கண்கள் குருடாக பிறக்கும் என்று. அதை மறுக்கும் விதமாகத்தான் உங்களுடைய மனைவியர்கள் உங்களுடைய விளைநிலங்கள், உங்களுடைய விளை விலங்களுக்கு உடை உங்களுடைய விளைநிலங்களுக்கு நீங்கள் விரும்பியவாறு செல்லுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் அல்லாஹுவை பயந்து கொள்ள சொல்கிறார். எந்த ஆண் பெண் உறவின் மூலமாக குழந்தை பிறக்குமோ அந்த முறையிலே தான் உடல் உறவு கொள்ள வேண்டும். மாறாக வேறு விதமாக அல்லாஹுடைய பயம் இல்லாமல் நடந்துவிடக்கூடாது என்பதைத்தான் இந்த இடத்துல அல்லாஹ் எச்சரிக்கின்றான். ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, இறையச்சத்தோடு நாம் இவ்வுறவிலே ஈடுபடும் போது ஷைத்தானுடைய தீங்கள் இருந்தும் அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான வ ஜன்னிப ஷைத்தான மா ரக்ஸ மா ரஸக்தனா பிஸ்மில்லாஹ் என்று கூறி அல்லாஹுடைய பெயர் சொல்லி இந்த உறவில் ஈடுபடும் போது எங்களையும் எங்களுக்கு நீ தர இருக்கின்ற குழந்தையையும் ஷைத்தானுடைய தீங்கள் இருந்தும் பாதுகாத்து என்று கேட்கும்போது அது அதன் மூலமாக குழந்தை பிறந்தால் அது ஷைத்தானுடைய தீங்கள் இருந்தும் பெரிதும் பாதுகாக்கப்படும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹ் மொத்தத்தில் இறையச்சமுடையவர்களுக்கு, அல்லாஹ்வை எல்லா விதத்திலும் பயந்து நடப்பவர்களுக்கு நற்செய்து கூறச் சொல்லி தூதரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறுகின்றான். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.